அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த வருடம் ரபீஉல் அவ்வல் மாதத்துக்கான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே ஒன்பதாவது குறிப்பாக என்று நாங்கள் சொல்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி மக்கள் மத்தியிலே போதனை செய்கின்ற காலகட்டத்தில் கடுமையான சோதனைகள் வேதனைகளை அனுபவித்தார்கள் என்று நாம் சொன்னோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌர் குகையில் போய் இருக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களோட. அப்போ அந்த நேரம் வந்து அவங்களோட காலை வந்து பாம்பு கொத்துது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய மடியில படுத்திருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அந்த பாம்பு கடிச்ச அந்த விஷ அந்த உடம்புல ஏறி கொண்டிருக்கிறது, உடம்பெல்லாம் நீல நிறமாக வந்து கொண்டிருக்கிறது விஷமேறி. ஆனாலும் அவர்கள் கொஞ்சம் கூட அசையவில்லை. ஏன்னா நான் அசைஞ்சிட்டா அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் கலைஞ்சிடும் என்பதற்காக, அவங்களோட தூக்கம்தான் மேலானது, என்னுடைய உயிர் மேலானதல்ல என்பதற்காக விஷமேறி நான் உயிரே போனாலும் பரவாயில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் கலைஞ்சிடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்தாங்க. கடைசிக்கு அவங்களுக்கு முடியல, அவங்கள கண்ணிலேருந்து கண்ணீர் வடிஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன்னத்துல விழுது. என்ன காரணம்னு கேட்குறாங்க. அவங்க சொன்னாங்க, பாம்பு கொத்துருச்சுண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உமிழ் நீர் எடுத்து அந்த பாம்பு குத்தப்பட்ட இடத்த வச்சாங்க. விஷம் அப்படியே உறிஞ்சி வந்துச்சு. நம்முடைய உமிழ் நீரை மாதிரி அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீர் வந்து எல்லா நோய்க்கும் மருந்து. சரி, அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அந்த அங்கிருந்து திரும்பி போகிறாங்க. அப்படி குகையில மூணு நாள் தங்குறாங்க. அந்த தங்குற நேரத்தில் இன்னொரு விஷயம் நடக்குது. மக்காலேருந்து காப்பிர்கள் தேடி வந்தாங்களே, ஏமாந்து போனாங்களே, வீட்டில் அவங்க இல்லைன்னு சொல்லி. அப்போ தேடி வர நேரத்தில் என்ன நடக்குது சொன்னாக்கா, அபூபக்கர் அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கே சொல்கிறாங்க, யார் சொல்லா காப்பிர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கிறோம், என்ன செய்யறது என்று கவலைப்பட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சா அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னாக்கா, சின்ன எளிமையான ஒரு விஷயத்தை கொண்டு அவங்கள காப்பாத்துறாங்க. அல்லாஹ் நாடினா எப்படி வேணும்னா காப்பாற்றுவாங்க. எப்படி காப்பாற்றணும்னு சொன்னா, சிலந்தி வலையை வச்சு சிலந்தியை வச்சு அந்த குகையினுடைய வாசலை பின்ன வைக்கிறான். அப்போ சிலந்தி வலை அப்படியே பின்னிடுச்சு. அப்புறம் புறா முட்டை அந்த இடத்துல எல்லாம் இருந்து, அப்போ காப்பிர்கள் வந்தாங்க, அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தாங்க. அப்போ காப்பிர்கள் ஒருத்தன் சொன்னா, அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், யாரும் போயிருக்க மாட்டாங்க, போயிருந்தேன்னு சொன்னால் அந்த சிலந்தி வலை கிழிஞ்சு தொங்கி இருக்கும், யாரும் போனமா இல்லை, நம்ம ஊருக்கே போகலாம்னு சொல்லி அப்படியே திரும்பி போயிட்டாங்க. அப்போது அறிவா பெரிய பெரிய வாள்களோட வந்தவனை வந்தவங்களை கூட அல்லாஹ் தஆலா வெறும் சிலந்தி வலை, நம்ம ஒரு விரலால் இப்படி சுத்தினா கிழிஞ்சு போயிடும், அப்படிப்பட்ட அந்த சிலந்தி வலையை வச்சு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா அவங்கள உள்ளே போடாம அந்த அதை வச்சு காப்பாற்றினான். பிறகு அவங்க மூணு நாள் அங்கே இருந்துட்டு மதீனாவை நோக்கி போனாங்க. மதீனால என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்கன்னு சந்தோஷப்பட்டு அந்த ஊர் மக்கள், அதே போல் அந்த ஊரில் உள்ள சின்ன பிள்ளைகள் எல்லாம் மதீனால ஒவ்வொரு நாளும் எல்லைக்கு வந்து வந்து பார்ப்பாங்க, ரசூலுல்லாஹ் வராங்க, ரசூலுல்லாஹ் வராங்கன்னு. கடைசியாக அவங்க வார்த்தை தூரத்தில் பார்த்தோன்னே சின்ன பிள்ளைகளெல்லாம் கை பிடிச்சுக்கொண்டு ஒரு பாடல் மாதிரி படித்தாங்க. தால அல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வீதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வரவேற்கும் விதமாக பாடலும் பாடினாங்க. இப்படித்தான் அவங்க வரவேற்கப்பட்டாங்க.